2000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த உலகத்தில் நடந்து திரிந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிற கரங்கள் உடையவராய், நன்மை செய்கிற பாதங்கள் உடையவராய் காணப்பட்டார்.
2,000 years ago, Jesus, who went about this world, had hands that did good, feet that did good.
நாட்டமுடன் நன்மைகள் செய்தலைந்த பாதங்கள், நாட்டமுடன் நன்மைகள் செய்தலைந்த பாதங்கள், நடுங்கிய சீடருக்காய் அலைமேல் சென்ற பாதங்கள், நடுங்கிய சீடருக்காய் அலைமேல் சென்ற பாதங்கள், நாடி நம்மை வந்த பாதங்கள், மரத்தில் நாட்டியறை உண்ட பாதங்கள். இந்த பாட்டை கம்போஸ் பண்ணதான அந்த வருஷத்தில் நான் ஒவ்வொரு நாளும் ராத்திரியிலே இந்த வார்த்தையை பாடி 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 என்னுடைய இருதயத்திலே சந்தோஷம் அடைந்தேன்.
That year when the song was being composed, in the night, every night I would sit and sing these words again and again and rejoice.
நாட்டமுடன் நன்மைகள் செய்தலைந்த பாதங்கள், நடுங்கிய சீடருக்காய் கடல் அலை மேலே அவர் நடந்தார். நடைபாதையில் நடப்பது போல கடல் அலை மேல் நடந்தார். நடுங்கிய சீடர்களை திடப்படுத்தும்படியாக அவர் நம்மை நாடி இந்த உலகத்திற்கு வந்தார். எவ்வளவு அருமையான அந்த கோரஸ். அதை தெரிந்தவர்கள் எல்லாரும் பாடலாம் என்னோடு சேர்ந்து. நாட்டமுடன் நன்மைகள் செய்தலைந்த பாதங்கள், நாட்டமுடன் நன்மைகள் செய்தலைந்த பாதங்கள், நடுங்கிய சீடருக்காய் அலை மேல் சென்ற பாதங்கள், நடுங்கிய சீடருக்காய் அலை மேல் சென்ற பாதங்கள், நாடி நம்மை வந்த பாதங்கள், மரத்தில் நாட்டியறை உண்ட பாதங்கள், நாடி நம்மை வந்த பாதங்கள், மரத்தில் நாட்டியறை உண்ட பாதங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
Praise the Lord.
நீங்கள் பின்னால சேர்ல இருக்கிறவங்க கூட எங்களோட சேர்ந்து பாடணும். உங்களுக்கு பாட்டு தெரியாவிட்டா நீங்க இப்படி கை அடிக்கிறதாவது கேட்கும். நாட்டமுடன் நன்மைகள் செய்தலைந்த பாதங்கள், நாட்டமுடன் நன்மைகள் செய்தலைந்த பாதங்கள், நடுங்கிய சீடருக்காய் அலை மேல் சென்ற பாதங்கள், நடுங்கிய சீடருக்காய் அலை மேல் சென்ற பாதங்கள், நாடி நம்மை வந்த பாதங்கள், மரத்தில் நாட்டியறையுண்ட பாதங்கள், நாடி நம்மை வந்த பாதங்கள், மரத்தில் நாட்டியறையுண்ட பாதங்கள், தூய கல்வாரியில் நாயகன் இயேசுவுக்கு இந்த பாதங்கள், நாயகன் இயேசுவுக்கு
இந்த பாடுகள் தூய கல்வாரியில்.
நீங்கள் இதை பாடும்போது இயேசு கிறிஸ்து உங்களுக்கு முன்பாக கல்வாரியிலே தொங்கிக் கொண்டிருப்பதை நீங்கள் கண்டு பாடுங்கள்.
As you sing this song, envisage Jesus hanging before you on the cross at Calvary and sing.
இயேசுவினுடைய கரங்கள் ஆணி அடிக்கப்பட்டிருக்கிறதை கண்டு நீங்கள் பாடுங்கள்.
As you sing, envisage Jesus being nailed on the cross and sing.
இயேசுவினுடைய கால்கள் ஆணி அடிக்கப்பட்டிருக்கிறதை உங்களுடைய கண்களால் கண்டு நீங்கள் பாடுங்கள்.
Envisage his feet driven with nails and then sing.
நாட்டமுடன் நன்மைகள் செய்தலைந்த பாதங்கள், நாட்டமுடன் நன்மைகள் செய்தலைந்த பாதங்கள், நடுங்கிய சீடருக்காய்
அலை மேல் சென்ற பாதங்கள், நடுங்கிய சீடருக்காய் அலை மேல் சென்ற பாதங்கள், நாடி நம்மை வந்த பாதங்கள், மரத்தில் நாட்டியரையுண்ட பாதங்கள், நாடி நம்மை வந்த பாதங்கள்,
மரத்தில்
நாட்டியரையுண்ட பாதங்கள்.
ஹல்லேலூயா! இயேசு நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். இன்றைக்கும் அவர் நன்மை செய்கிறவராய் இருக்கிறார். பிறருக்கு தீமை செய்யாதிருங்கள்.